அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐம்பதாம் ஆண்டு பொன் விழா திருமண நாள் வெற்றி கொண்டாட்டம். திரு பே கோபாலகிருஷ்ணன், திருமதி கௌரி அவர்களின் ஐம்பதாம் ஆண்டு திருமண நாள் வெற்றி கொண்டாட்டம். அகில பாரத விஸ்வகர்மா மகாசபா புதுச்சேரி மாநில தலைவர் திரு பே கோபாலகிருஷ்ணன், திருமதி கௌரி அவர்களின் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் சார்பாக வாழ்த்த வயதில்லை என்றாலும் வணங்கி இந்த கவிதையை சமர்ப்பணம் செய்கின்றேன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இத்திருக்குறளுக்கு இணங்க வாழும் தம்பதியினர். திருமணம் இணையும் தருணம் திருமணம். திருமணத்தின் வெற்றி விட்டுக் கொடுப்பது, அன்பாய் இருப்பது. கணவன் மனைவி ஒற்றுமையாய் வாழ்ந்தால் நல்ல குடும்பம் கிடைக்கும். நல்ல பிள்ளைகள் நல்ல சமுதாயத்தை உருவாக்குவார்கள். விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர் சங்கத்தை வழிநடத்தும் சங்க தலைவர் எங்கள் தலைவர். அவரும் அவரது துணைவியும் நீண்ட நாட்கள் ஒற்றுமையுடன் ஆரோக்கியமாக மகிழ்வுடன் எங்கள் சுற்றத்தையும் நண்பர்களையும் வழிநடத்த ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாடிய இவர்கள் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வைர விழாவாக கொண்டாட வேண்டும் என்ற ஆசைப்படும் அன்பு உள்ளங்கள். நண்பர்கள் பி சக்திவேல், பி பாலாஜி அவர்கள் தன் தலைவருக்காக வாழ்த்து தெரிவிக்கும் இந்த கவிதையை எங்கள் சார்பாக சமர்ப்பணம் செய்கின்றேன். என்றும் அன்புடன் உ இளவரசி. இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Amma_ponnu_alaparaigal சேனலுக்கு நன்றி, வணக்கம்.